மலர், இப்படி பாருமா, நீ ரொம்ப கொடுத்து வச்சுவா. ராம் ரொம்ப தங்கமான பையன். நீ உலகம் பூரா தேடினாலும் இந்த மாதிரி ஒரு கணவன் உனக்கு கிடைக்க மாட்டான். இவனை கல்யாணம் பண்ணி நீ சந்தோஷமா இருப்பம்மா. இப்ப இருக்கிற பிரச்சனை மறந்து போயிரும்மா. கூடிய சீக்கிரமே உங்க அப்பாவோட கோபம் தணிஞ்சு உங்களை அவர் ஏத்துக்குவாரு.
அப்பா எங்களை ஏத்துக்குவாரா? என் தங்கச்சி கயல்விழிய நான் பார்க்க முடியுமா?
கண்டிப்பா பார்க்க முடியுமா? ஏன் கலங்குற சொல்லேன்பா.
ஏங்க
மலர், மலர், முடியும். உன் அப்பா உன் தங்கச்சி ரெண்டு பேருமே உன்னை தேடி வருவாங்க. உனக்கு நல்ல மனசு, கள்ளங்கபடம் இல்லாத குழந்தை நீ. உன்னை விட்டுட்டு யாரும் போயிட முடியாது. அம்மாவுக்கு அம்மாவா அப்பாவுக்கு அப்பாவா இருந்து உன்னை வளர்த்தவரு. அவ்வளவு சீக்கிரத்துல உன்னை வெறுத்துற மாட்டாரு. நீ அழாத, அழாத,
ராம், என்ன நீ எதுக்கு எமோஷன் ஆகிட்டு இருக்க?
அழக்கூடாது.
எதை பற்றியும் கவலைப்படாத, நாங்கள் இருக்கோம்ல, நாங்கள் பார்த்துக்குறோம். ம்.
இல்ல சார், நாம இவ்வளவு பெருப்பட்ட கஷ்டம் எல்லாமே கதிர் ஒருத்தனுக்காகத்தான். ஆனா இது அவனுக்கு புரிய மாட்டேங்குதே. சரி சார், நம்ம எல்லாருக்கும் ஒரு காரணம் இருக்கு. ஆனா இவங்க கல்யாணங்கிற பேர்ல வாழ்க்கையை இழந்துட்டு நிக்கிறாங்க. இது கூட அவன் புரிஞ்சுக்கலன்னா அவன்லாம் மனுஷனே இல்லை சார்.
ஏ ராம், அப்படி இல்லப்பா. கதிரை பத்தி உனக்கு தெரியாது? அவன் எல்லாம் புரிஞ்சக்கூடியவன்ப்பா. இப்போ கோபம் கண்ணை மறைக்குதுப்பா. இது எல்லாருக்குமே சகஜம் தானே. கோபம் வந்தா நிதானம் தவறிடும், நியாயம் அநியாயம் தெரியாது. கொஞ்ச நாள் விட்டு பிடிக்கணும், அவ்வளவுதான். கோபம் என்னைக்கு தணியுதோ அப்போ உண்மை புரிஞ்சு கதிர் மட்டும் இல்லை, கதிரோட அம்மா இவளோட அப்பா எல்லாருமே நடந்து புரிஞ்சுக்கிட்டு உங்களையும் ஏற்றுக்குவாங்க, ஆசீர்வாதம் பண்ணுவாங்க.
அழாத.
அது வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் பொறுமையாக இருக்கணும். தேவி, இது இவங்களுக்கு மட்டும் இல்லைம்மா, உனக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன்.
ம். எனக்கு ராமண்ணா மேல எந்த கோவமும் இல்லப்பா. ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும். கதிரும் இதே மாதிரி அவருக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்கள கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கணும். எனக்கு இனிமே எந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸும் இல்லை, எந்த ஆசையும் இல்லை.
நீ கவலைப்படாதப்பா, எல்லாம் சரியாயிடும்.
சரி சார்.
தைரியமா இரு. இவளுக்கும் தைரியம் சொல்லு.
மலர் கட்டின புடவையோடய இருக்கா. வாடா செல்லம், புடவை தரேன்.
போ. ராஜேஷ், ராம்க்கு ட்ரெஸ் வாங்கி வச்சிட்டல்ல?
அண்ணி. ஆ, காலையில் நீங்கள் சொன்னதுமே வாங்கி வச்சிட்டேன்.
சரி, கூட்டிட்டு போ.
ஆ வாங்கண்ணே.
அப்பா, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா.
சீ, நன்றி கேட்டவளே, துரோகி. இவனோட சேர்ந்தா வேற எப்படி இருப்பேனே? உங்களை வாழ்த்தி ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புவேன் நினைச்சியா? போடி, போ வெளிய.
அப்பா சாப்பிடுங்கப்பா. ஊரு சொந்த பந்தம்னு கூட்டம் கூட்டமா வாழ்ந்துட்டு இப்போ சென்னையில் யாருமே இல்லாத அனாதையா இருக்கேன்னு அடிக்கடி சொல்வீங்க. பழைய சொந்தம் மீண்டும் கிடைச்சிருச்சுன்னு நீங்க சந்தோஷப்பட்டதை பார்த்து நாங்களும் ரொம்ப சந்தோஷமா இருந்தோம். இப்போ இப்படி ஆயிடுச்சேப்பா. அப்பா, நான் உங்க கூடவே இருக்கேன்ப்பா. உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்ப்பா. நீங்க சாப்பிடுங்கப்பா, சாப்பிடுங்கப்பா. அப்பா அழாதீங்கப்பா. அப்பா ப்ளீஸ்ப்பா, அழாதீங்கப்பா.
தாய் இல்லாத பொண்ணு ஆசீர்வாதம் கேட்டு காலில் கும்பிட்டு விழுந்தப்போ சாபம் கொடுத்து அனுப்பிச்சிட்டேனேம்மா. என் பொண்ணு கண்ணீரோட போனதை நினைச்சா என் நெஞ்ச வெடிச்சு போச்சுப்பா.
நான் அப்படி பண்ணியிருக்க கூடாதுமா. நான் தப்பு பண்ணிட்டேம்மா, தப்பு பண்ணிட்டேன்.
அக்கா யார் என்ன சொன்னாலும் கேக்குற அப்பாவிப்பா, தெரியாம தப்பு பண்ணிட்டாப்பா. அப்பா அக்காவை மன்னிச்சிடுங்கப்பா, பாவம்பா அக்கா.
மலர் மேல எந்த தப்பும் இல்லைம்மா, எல்லாம் அந்த சிதம்பரத்தோட பிளான். சிதம்பரம் திட்டம் போட்டு தான் எல்லாத்தையும் கெடுத்துட்டாம்மா. முருகேசன் மகனுக்கு நான் என் பொண்ணை கட்ட போறேன்னு மனசுக்குள்ள எப்படி சந்தோஷப்பட்டேன் தெரியுமா? எல்லாமே போச்சுமா. எல்லாத்தையும் கெடுத்து எடுத்து வச்சு மூடிட்டான் அந்த சிதம்பரம்.
நீங்க என்னப்பா பண்ணுவீங்க? முயற்சி பண்ணீங்க, முடியல. உங்க மேல தப்பு இல்லையேப்பா. அதையே நினைச்சிட்டு இருக்காதீங்கப்பா, ப்ளீஸ்ப்பா, சாப்பிடுங்கப்பா.
சோமு வசதி இல்லாதவன், குடிசையில் இருக்கிறவன் சொல்லி உங்க அம்மாவை என் தாய் மாமனை எனக்கு கட்டித்தர முடியாதுன்னு சொன்னப்போ முருகேசன் தனி ஆளா நின்று 2 நாளில் குடிசையை ஓட்டு வீடா மாற்றி அவன் சொத்துல பாதி எனக்கு எழுதி வச்சு ஓட்டு வீடும் குடும்பத்துக்கு தேவையான சொத்தும் சோமுகிட்ட இருக்கு, இப்ப என்ன சொல்றீங்கன்னு சண்டை போட்டு உங்க அம்மாவை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சான் அவன். முருகேசன் எனக்கு நண்பன் மட்டும் இல்லை தாய், சாமி, என் குலசாமி அவன். அவன் பொண்டாட்டி உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கா. நான் எதுவுமே செய்ய முடியாம இருக்கேனேம்மா. கதிருக்கு ரெண்டாம் கல்யாணம் பண்ணாதான் ராஜேஸ்வரி ஆப்ரேஷனே பண்ணிக்குவா. ராஜேஸ்வரி என் கூட பிறக்கலை, அவ்வளவுதாம்மா. என் கூட பிறந்திருந்தா கூட அப்படி ஒரு பாசத்தோட இருப்பாளான்னு சொல்ல முடியாதும்மா. அவளை சாக விட்டு நான் வேடிக்கை பார்க்குற விதியை எதுக்காக அந்த ஆண்டவன் எனக்கு கொடுத்தான்னு தெரியலம்மா. நான் செத்து போகலான்னு இருக்கேம்மா, செத்து போகலான்னு இருக்கேன்.
அப்பா
சாகவும் பயமா இருக்கு. நான் செத்தா நேரம் அவன்கிட்ட தானம்மா போகணும். கேட்பானே சாமியா இருக்கிற முருகேசன் என்ன கேட்பானே, ராஜேஸ்வரிய இப்படி ஒரு நிலைமையில விட்டுட்டு வந்துட்டியடா மச்சான்னு கேட்பானே, இது நியாயமானு கேட்பானேம்மா. நான் என்ன சொல்லுவேன் அவனுக்கு? நான் என்னம்மா பதில் சொல்லுவேன்?
அப்பா, கதிர் மாமாக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணினாதான் ராஜேஸ்வரி அத்தை ஆப்ரேஷன் பண்ணிப்பாங்களாப்பா?
ஆமாம்மா, அவ அப்படி ஒரு பிடிவாதக்காரிப்பா. ராஜேஸ்வரியை யாராலையும் மாற்ற முடியாது கையில். அவன் முடிவெடுத்தா எடுத்ததுதாம்மா.
போதுக்கா.
தம்பி, நாளைக்கு 9 மணி ட்ரெயினுக்கு எனக்கு ஒரு டிக்கெட்டு போடு. நான் ஊருக்கு போறேன்.
என்னக்கா சொல்ற?
ஆமாண்டா, நான் ஊருக்கு போறேன். நீயும் என் கூட வர்றதுன்னா வா, இல்ல இங்கே இருக்கிறதுனா இரு. அவங்கவுங்க விருப்பம், நான் சொல்லத்தான் முடியும். இல்ல நான் சொல்றத கேட்க தான் போறீங்களா?
அக்கா, இப்போ எதுக்கு நீ ஊருக்கு போறேங்கிற?
பின்ன என்னடா, வாழவும் முடியாம சாகவும் முடியாம இங்கிருந்து அவஸ்தைப்பட சொல்றியா? போற உசுரு நான் பிறந்த மண்ணிலே போகட்டுமே.
என்னக்கா பேசுற? வேதாள முருங்கை மரம் என்ன கதை தான் உன் கதை. ஒரு நாள் நல்லா பேசுற, ஒரு நாள் அடம்பிடிக்க ஆரம்பிச்சிட. ஆப்ரேஷன் பண்ணாம நீ எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லிவிட்ட.
இங்கே இருந்து நான் என்னடா பண்ண போறேன்? திரும்ப திரும்ப அந்த சிதம்பரத்துக்கிட்ட நான் தோத்துக்கிட்டே இருக்கணுமா?
யார் உன்னை தோக்க சொன்னா? ஒரு தடவை தவறிட்டா அப்படியே போயிருமா? சிதம்பரத்தை ஜெயிக்கிறதோ இல்லை அவன்கிட்ட தோத்து போறதோ இப்போ முக்கியம் இல்லை. நீ ஆப்ரேஷன் பண்ணிக்கணும், அதான் முக்கியம்.
இன்னும் எதுக்குடா, இன்னும் எதுக்குடா நான் உயிரோட இருக்கணும்? நான் எதை பார்த்து சந்தோஷப்பட ஆயுசோட இருக்கணும்? ஏதோ சோமண்ண பொண்ணை கொடுத்து புண்ணியம் கட்டிக்கிட்டாரு, அதையும் ஒன்னும் தெரியாத மாதிரி கெடுத்தாச்சு. ஊரோட போய் இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு அப்படியே போய் சேர வேண்டியதுதான்.
அக்கா, கல்யாணத்தை யாருக்கு எடுத்தா? அது சிதம்பரமும் பாரதியும் பண்ண வேலை.
மலர் கழுத்துல ஏன் புள்ள கட்ட வேண்டிய தாலிய ராமுல்ல கட்டுனா அவன் சிதம்பரத்துக்கும் பாரதிக்கும் சொந்தக்காரன் இல்லையே. உன் மாப்பிள்ளைக்கு தானே ஃப்ரெண்டு. இதுல கெடுத்தவன் யாரு கெட்டவன் யாருன்னு நான் நினைக்கிறது.
அக்கா, நீ சந்தேகப்படுறது ரொம்ப தப்புக்கா. சத்தியமா சொல்றேன், ராமு துரோகம் பண்ணுவான்னு கதிருக்கு தெரியாது.
உன் மாப்பிள்ளைக்கு தெரியாதுன்னு நான் நம்பணுமா? எப்படிடா நம்புறது? எதை வச்சு நம்புறது? வர வர நீயும் நல்லா பொய் சொல்ல கத்துக்கிட்ட. நான் போறவ, உன் மாப்பிள்ள வாழ போறவன். நீ யாருக்கு சப்போர்ட் பண்ணுவ?
அக்கா போதும், நிறுத்து. இப்ப நீ முன்ன மாதிரி இல்லக்கா. இப்பெல்லாம் நீ எதையுமே நம்புறதில்ல, யாரையும் நம்புறதில்ல. என் பொண்ணு குட்டி மேல சத்தியம், ராமு அப்படி பண்ணுவான்னு கதிருக்கு தெரியவே தெரியாது.
இத சொல்ல குட்டி மேல சத்தியம் பண்ணணுமா? உனக்கு மூளைகளை கெட்டுப்போச்சா என்ன?
பின்ன என்னக்கா, உன்னை நம்ப வைக்க வேற என்னதான் பண்றது? கதிரை நம்பு, அவன் புள்ள பொய் சொல்ல மாட்டான், துரோகம் நினைக்க மாட்டான்.
நிஜமாவா சொல்ற?
பின்ன பொய்யா சொல்லுவாங்க? போக்கா, எதையாவது பேசி சும்மா மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டு.
இப்போ உன் மனசு கஷ்டப்படுற அளவுக்கு நான் என்னடா சொல்லிட்டேன்?
என் மனசு உன்னோடதுக்கா. நீ காலில் எட்டி உதைக்கலாம், கல்லால் அடிக்கலாம். பாவம் மாப்பிள்ள, அவனுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும்.
டேய் தம்பி, உன் மனசு என்னோடதுன்னா இவன் மனசு யாரோடதுடா? என்னோடது இல்லையா?
அக்கா அதான் சொல்றேனே, உன்னையே ஏக்கா நீ சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்க? அக்கா உனக்கு ஒன்று தெரியுமா? கதிரு உனக்காக பொண்டாட்டியை கூட விட்டுட்டான். அந்த பொண்ணு வயிற்றுல வளர்ற இவன் குழந்தைய கூட நினைக்கிறது இல்ல. இவன் எதுக்காக சென்னைக்கு வந்து கஷ்டப்பட்டானோ அந்த சினிமாவையும் நினைக்கிறது இல்ல. இவனுக்கு ஒரே ஆறுதலா இருந்த ராமுவும் துரோகம் பண்ணிட்டு போயிட்டான். உன்னோட நினப்பை தவிர இவனுக்கு வேற என்னக்கா இருக்கு? உனக்கு ஆப்ரேஷன் பண்ணணும், உன் உயிரை காப்பாற்றணும். இதை தவிர வேற எதுவுமே உன் புள்ள மனசுல இல்லக்கா. தயவு செஞ்சு புரிஞ்சுக்க.
அப்படின்னா நான் சொல்றத அவன் கேப்பானா?
ஏன் கேட்க மாட்டான்? என்னைக்கு உன் பேச்சை கேட்காம இருந்திருக்கான்?
அப்படின்னா நான் சொல்றத செய்ய சொல்லு.
சொல்லுக்கா, அவன் செய்வான்.
கதிர் இன்னொரு கல்யாணம் பண்ணுவானோ மாட்டானோ அது அவனோட இஷ்டம். ஆனா
ஆனா என்ன என்ன பண்ணணும்?
தேவி கூட இவன் வாழக்கூடாது. மொத்தமா அவளை மனசுலேருந்து தொடச்சி தூக்கி எறியணும். அவதான் எழுதி கொடுத்துட்டால. நான் கூட நம்ம ஊர் மாணிக்கம் வக்கீல்கிட்ட விசாரிச்சேன். அதை கோர்ட்ல கொடுத்தா உடனே விவாகரத்து கொடுத்துருவாங்களாம். இவனை உடனே விவாகரத்து பண்ண சொல்லு. புருஷனை பிரிஞ்சு அவ வாழாம இருக்கணும். அத பார்த்து பார்த்து வயிறு எரிஞ்சு அந்த சிதம்பரம் நாக்க புடுங்கி சாகணும். நான் பட்ட வேதனையெல்லாம் அந்த தேவி படணும். அத பார்த்து ஏண்டா இப்படி ஒரு பாவத்தை செஞ்சோன்னு அந்த சிதம்பரம் துடிக்கணும். அவனுக்கு பைத்தியம் பிடிக்கணும். வாழ்றதை விட சாகிறதே மேல்னு முடிவெடுத்து அவன் சாகணும். உன் மாப்பிள்ளை உடனே அவளை விவாகரத்து பண்ணுவானா? அத பண்ணுனா நான் ஆபரேஷன் பண்ணிக்கிறேன். ஆமா, அதை இவன் பண்ணணும். என் புள்ள அவன் அப்பனை கொன்னவனோட பொண்ணோட இனிமே வாழ மாட்டாங்கிற நினைவோட நிம்மதியா சந்தோஷமா ஆபரேஷன் பண்ணிக்கிறேன். நான் பொழைச்சு வந்தா இவனோட கல்யாணம் காட்சி பத்தி பேசலாம். இல்ல அப்படியே போய் சேர வேண்டியதுதான்.
மாமா, நான் உடனே லாயரை போய் பார்க்க போறேன். தேவையனா அவளை டைவர்ஸ் பண்றதுன்னு முடிவு பண்ணிட்டேன். எனக்கு என் அம்மா தான் முக்கியம். அவங்க தான் என் உலகம். அவங்களுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். இதுக்கப்புறமாவது அவங்கள என்ன நம்ப சொல்லுங்க.
விவாகரத்து ஆனதும் அடுத்த நாளே ஊர்ல வச்சு கதிருக்கு இன்னொரு கல்யாணத்தை செஞ்சிட வேண்டியதுதான்.
சரிங்க சார், நான் பார்த்து பண்ணிடுறேன்.
இதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிடு. சார் சார் சார், என்ன நீங்க எங்க போறீங்க?
ஏயா எங்க போறேன்னு சொன்னாதான் விடுவியா இல்ல விடுவியான்னு கேக்குறேன்.
சார், இது ஆபீஸ், நீங்க நினைச்ச மாதிரி யாரையும் போய் பார்க்க முடியாது.
அந்த சிதம்பரம் இருக்கானா? கூப்பிடு அவனை.
சார், அவர் எங்க எம்டி, அவர் அவன் இவன் மரியாதை இல்லாம பேசாதீங்க.
கொலகாரனுக்கு என்னடா மரியாதை வேண்டி கிடக்கு? இப்ப நீ கூப்பிட போறியா இல்லையா?
ஹலோ, இது ஆபீஸ், மார்க்கெட் இல்ல. இங்க வந்து அனாவசியமா கூச்சல் போடக்கூடாது. மிஸ்பிஹேவ் பண்ணீங்க அப்புறம் நடக்கிறதே வேற.
என்னடா செய்வ, என்ன செய்வேன்னு கேக்குறேன்.
செக்யூரிட்டி கூப்பிட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ள சொல்லுவேன்.
என்ன தொடர அளவுக்கு துணிச்சல் இருக்கா உனக்கு? போடா,
ஐயோ நாயுடு சார், எழுந்துருங்க. என்னாச்சு?
வாமா வா. கதிர்கிட்ட சபதம் போட்டபடி செஞ்சு முடிச்சிட்டல. கல்யாணத்தை நிறுத்திட்டோன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்காத. இன்னும் 7 நாள், எண்ணி 7 நாள்ல கதிர் மாப்பிள்ளைக்கு அடுத்த கல்யாணத்தை நான் செஞ்சு காட்டுறேன்.